இது லட்சுமி, ரமேஷோட முன்னாள் கதாநாயகி. ஒரு வேலையாக சென்னைக்கு வந்தவங்களுக்கு கைடு பண்ண வேண்டிய ஒரு பொறுப்பு இவனுக்கு வந்தது. அவங்கள சேஃபாக ஒரு இடத்துல தங்க வச்சு மறுநாள் ஊருக்கு அனுப்பிச்சி வைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இவனுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அதுபடி ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து லட்சுமியை தங்க வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருந்தான். அங்கே தான் அவனுடைய ஆள் மனத்தை கீறி விடுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அந்த ரிசப்ஷனிஸ்ட்டு ரமேஷை பார்த்து, இது யார் உன்னுடைய மிஸ்ஸஸா அப்படின்னு கேட்டான். அவன் ரமேஷ் அவன்கிட்ட இயல்பாக பேசி, இல்லை அது என்னுடைய டீச்சர், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளித்தா கூட அவன் மனசு சில காலங்களுக்கு பின்னோக்கி பறக்க தொடங்கிடுச்சு. அப்போது அந்த வயசில் அவனுடைய ஆஸ்தான கதாநாயகி இந்த லட்சுமி டீச்சர் தான். ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் எப்போவோ கல்யாணமே முடிஞ்சு போச்சு. ஆனால் அதை இப்போது நினச்சி பார்த்தா கூட ஒரு வகையில் தமாஷா இருந்தால் கூட அது ஒரு வகையில் அந்த உணர்வு வந்து அவனை ஏதோ ஒரு பரவசத்தை உண்டு பண்ணுற விஷயமாக தான் இருக்குது. மனசில் எந்த ஒரு சங்கடமும் இல்லாதப்போ அவங்க கூட அவன் பேசினது நடந்துக்கிட்டது எல்லாம் யாரோ தன்னுடைய ஒரு மேலதிகாரிக்கு நாம் வந்து சேவை செய்ய வந்திருக்கோம் அப்படின்ற அளவில் இருந்தது. ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை ரிசப்ஷனிஸ்ட்டு கிளறி விட்டதுக்கு பிறகு அவன் மனசு ரொம்ப பின்னாடி போயிடுச்சு. இப்போ எதிரில் இருக்கிற டீச்சரை அவன் ஒரு 16 வருஷத்துக்கு முன்னாடி போய் அன்னைக்கு இருந்த டீச்சராக பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அவங்க இயல்பாக சகஜமாக பேசினா கூட இவனால் அப்படி இயல்பாக சகஜமாக அவங்கள பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல. இப்படி ஒரு சூழல் அமையும் அப்படின்னு அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் அமைஞ்சிருச்சு. அன்னைக்கு அந்த வயசில் எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடல் அவங்களுடைய கிளாஸ் டீச்சராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தது. அந்த மாதிரி தான் இவங்களும். இவன் அந்த விடலை பருவத்தில் ஆசைப்பட்ட எத்தனை விஷயங்களில் இந்த டீச்சரும் ஒருத்தர். டீச்சரோட லைஃப் வந்து வெல் செட்டில்டு. பசங்க 2 பேர், அவங்க ஃபாரினில் செட்டில் ஆகிட்டாங்க. ஹஸ்பண்டு டெல்லியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவங்க பூர்வீக ஊரை விட்றதுக்கு மனசு இல்லாமல் அந்த பெரிய வீடு, பெரிய தோட்டம், நிலப்பலன்கள் எல்லாத்தையும் இவங்க கவனிச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஓய்வில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்படி இவங்க கூட ஒர்க் பண்ண ஒரு டீச்சரோட வீட்டு விசேஷத்துக்காக தான் இவங்க சென்னைக்கு வந்தாங்க. சென்னையில் இவன் ரமேஷ் இருக்கிறது அவங்களுக்கு தெரியும். அவன் இன்னொருத்தர் மூலமாக ரமேஷை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிக்கிட்டு இவன் ஒத்துக்கிட்டான். முதல்ல இவனுக்கு யாருன்னு புரியல. அதுக்கு பிறகு இந்த மாதிரி லட்சுமி டீச்சர் வர்றாங்க அப்படின்னு சொன்னதும் இவனுக்குள்ள ஏதோ ஒரு சின்னதாக ஒரு பட்டாம்பூச்சி பறந்தது மாதிரியான ஒரு ஃபீல் அவன் ஃபீல் பண்ண முடிஞ்சது. இப்போ இந்த சூழல்ல இருந்து இவன் எப்படியாவது தப்பிக்க முடியுமா முடியாதான்னு தெரியாத ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கான். ஏன்னு தெரியல, மனசில் வந்து அடுக்கடுக்கான குழப்பங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஹெல்ப் கேட்குறான். ஃப்ரெண்டுங்கெல்லாம் பயங்கரமாக கலாய்க்கிறாங்களே தவிர இவனோட சீரியஸ்னஸ் அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை.
ஆனால் இவனுக்குள்ளார ஒரே ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்குது. அது என்ன அப்படின்னா, நாம் வந்து ஒருத்தரை விரும்பணும், சின்சியராக விரும்பணும். ஆனால் அவங்க மனசுக்குள்ளே நம்மளை பற்றின அபிப்பிராயம் என்னவா இருந்தது, ஒருவேளை அவங்களும் நம்மளை அந்த கண்ணோட்டத்திலே ஒரு கணமாவது பார்த்தாங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு வினோதமான ஆசை இவனுக்குள்ளே இருந்தது. அதை வந்து இப்போ தெளிவுபடுத்திக்கலாமா அப்படின்னு இவனுக்கு தோணுச்சு. இருந்தாலும் எதுக்கு இவ்வளோ நாளாக இல்லாமல் நம்ம மண்டைக்குள்ளே இப்படியெல்லாம் ஒரு குழப்பம் வருது, இப்படியெல்லாம் ஒரு கேள்வி வருது அப்படின்னா, அதுதான் உணர்வுங்கிறது. அது பாட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கும். அதுக்கு சமயம் கிடைக்கும்போது, அது டேர்ன் வரும்போது அது ஒரு மனுஷனை வந்து தூங்கவே விடாது. அது வேலையை அது காட்டியே தீரும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இவன் மனசுக்குள்ள ஆழ் மனசில் இருந்த அத்தனை விஷயங்களும் அடுக்கடுக்காக வெளியில் வந்து இப்போ அந்த டீச்சரை வந்து என்ன செய்ய போகிறானோ அப்படின்ற ஒரு அளவில் அவனை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து இவனுக்கு எப்படியோ ஒரு தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு இப்போ டீச்சர்கிட்டே நேரடியாக கேட்டுடலாமா அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. டீச்சர், நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தொடங்கினான். இப்படி தொடங்கும்போதே அவங்களுக்கு இந்த மாதிரி எத்தனை மாணவர்களை பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு இவன் என்ன சொல்ல வரான், என்ன தாட்டில் இருக்கான் அப்படின்றத அவங்களால புரிஞ்சுக்க முடியுது. இல்லை டீச்சர், நான் வந்து உங்களை லவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. இப்போ அவங்க கூலாக, நானும் தான் உன்னை லவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இவனுக்கு ஒரே ஆச்சரியம். நீங்களுமா? ஆமாம், என்னுடைய மாணவர்கள் எல்லாருமே என்னுடைய லவ்வர்ஸு தான். ஆனால் அவங்க எந்த மாதிரியான லவ்வர்ஸ் அப்படின்றது நம்ம பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. லவ்ன்றது காமனானது தான். லவ்னா என்ன? அன்பு. அன்பு யார் வேணாலும் யார் மேலே வேணாலும் செலுத்தலாம், அதில் ஒரு தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி இவனுக்கு புரிகிற மாதிரி அவங்க பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ 16 வருஷத்துக்கு முன்னாடி கிளாஸ் ரூமில் எடுத்த அதோட அடுத்த வருஷனாக இந்த பாடம் இருந்தது. அதே 16 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு மாணவனாக ரமேஷும் இப்போ மாறி இருந்தான். இப்போ அவன் கண்ணுக்கு அவங்க வந்து ஆஸ்தான ஒரு கதாநாயகியாக தான் தெரிஞ்சாங்க. அவங்க கண்ணுக்கு அவன் எப்படி தெரிஞ்சான் தெரியாது. ஆனால் இவனுக்கு இந்த 16 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அதே கதாநாயகி லட்சுமி தான் இன்றைக்கும் அவன் முன்னாடி உட்காந்து இவ்வளோ நெருக்கமாக இப்படி ஒரு உரையாடல் நடத்துகிறாங்க. அதை அவனால் நம்பவும் முடியாமல், நம்பாமல் இருக்கவும் முடியாமல் வியப்போடு அவனுங்க அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கான். காலம் ஒரு விஷயத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு சின்சியராக இருக்கோமோ அது வந்து என்றைக்கா ஒரு நாளைக்கு நம்ம காலடியில் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த மாதிரியான சில சம்பவங்களெல்லாம் நினைக்கும்போது பார்க்கும்போது தான் நமக்கு ஒருவேளை அது உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்லாம் கூட நமக்கு தோணுது. அவனுக்குள்ள எழுந்த சந்தேகங்கள், குறும்புத்தனமான விளையாட்டுகள், பழைய நினைவுகள் எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறான். அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. ஒருவேளை அவங்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு பாதிப்பு இருந்திருக்கலாமோ என்னமோ. ஆனால் அவங்க வந்து ரொம்ப கூலாக தான் இவனை ஹேண்டில் பண்ணுறாங்க. இந்த இரவு நெடுநேர இரவாக மாறி விடிய விடிய ரெண்டு பேருக்கும் அந்த கான்வர்சேஷன் போயிட்டே இருந்தது. எப்போ தூங்குனாங்கன்னு அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது. இப்படி ஒரு நிகழ்வு, இப்படி ஒரு சம்பவம், இப்படி ஒரு விஷயம், இது அவன் வாழ்நாளில் மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வாக அமைஞ்சிருந்ததில் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம்.